அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் AstroBala Vellore. இன்றைய ஜோதிட பதிவில் நாம் காண இருப்பது ஜாதகப்படி சம்சாரம் கெட்டால் சந்நியாசமா? அதாவது சம்சாரம் கெட்டவன் எல்லாம் சந்நியாசத்துக்கு போக முடியுமா? இப்போ சொல்லுவாங்க, சம்சாரம் கெட்டால் சந்நியாசம் போ அப்படின்வாங்க. அப்போ சம்சாரம்னா என்ன? சம்சாரம்னா குடும்ப பந்தம் அப்படின்னு அர்த்தம். சம்சாரம்னா மனைவி அப்படின்னு சம்சாரின்னு சொல்லுவாங்க. சம்சாரின்னா மனைவி மட்டும்தான் சம்சாரம்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மனைவினா குடும்ப தலைவின்னு அர்த்தம், அவ்வளோதான். ஆனால் மனைவி மட்டுமே கிடையாது சம்சாரம். சம்சாரம்னா என்னன்னா மனைவி, அம்மா, அப்பா, பிள்ளைகள், அண்ணன், தம்பி, தங்கச்சி, குழந்தை, மாமா, மச்சான், அந்த குடும்பம்லாம் சம்சாரம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதாவது மாடு, கன்று இதெல்லாம் கூட சம்சாரம் தான். மாடு வச்சுங்கிறது, கன்று வச்சுங்கிறது, நாய் வளர்க்குறது, பூனை வளர்க்குறது, இதெல்லாம் கூட சம்சாரம் தான். அப்போ குடும்பத்தில் இருந்தால் சம்சாரின்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது போங்க. குடும்பம்னா என்ன அர்த்தம்? சம்சாரிக்கு வரங்க போகிறவங்களை கவனிக்கணும், விருந்து கவனிக்கணும், சாப்பாடு போடணும், சம்பாதிக்கணும், வேலை செய்யணும், இதெல்லாம் பண்ணுறதா சம்சாரம். ஆக இந்த சம்சாரம் வந்து கெடு. இந்த குடும்பஸ்தானம் கெட்டுச்சுன்னா, குடும்பஸ்தானம் வந்து ஜாதகத்திலிருந்து லக்னம்னு போட்டிருக்கு இல்லைங்களா? அந்த லக்னத்திலிருந்து ரெண்டாம் வீடு, அடுத்த வீடு குடும்பம்னு அர்த்தம். ஒரு மனுஷனுக்கு குடும்பம் நல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு ரெண்டாம் வீடை பார்க்கணும். அதுதான் என்ன சொல்லுவாங்க, ரெண்டாம் கட்டானுக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டாம் கட்டானா நீங்கள் என்ன, இப்போ இந்த காலத்தில் என்ன சொல்கிறாங்க, அவன் ரெண்டாம் கட்டாம்பான்னு சொல்கிறாங்க. ரெண்டாம் கட்டானா அவன் ஏதோ மென்டல் ஆகிட்டான் போலக்குதுன்னு நினச்சிக்கிறாங்க இப்போ. ஆனால் உண்மையில் ரெண்டாம் கட்டானா மென்டல் கிடையாது, அவனுக்கு குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பம் கஷ்டம், குடும்பத்தில் சண்டை, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல், வறுமை, பிணி, இந்த சாபம், இதெல்லாம் வந்து இருக்கும்போது குடும்பம் கெட்டு போகுது. அப்போ குடும்பம் கெட்டவன் வந்து என்ன பண்ண முடியும்? இப்போது என்னதான் வெளியே போய் தொழில் செய்கிறான்னா அவன் குடும்பத்தில் நிம்மதியாக இருந்தால் தான் வெளியே போய் வேலை செய்ய முடியும். குடும்பத்தில் பிரச்சனை இருக்கே, பொண்டாட்டி ஒரே சண்டை சாடி தகராறுன்னா அவன் எங்கே வெளியே போக முடியும்? புள்ள குட்டிங்க ஒரு பக்கம் ஓடுது, பொண்டாட்டி ஒரு பக்கம் ஓடுது, அப்பா அம்மா ஒரு பக்கம் ஓடுறாங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்? தலையை பிச்சுக்குவான். அப்போ தலையை பிச்சுக்கினா என்ன அர்த்தம்? குடும்பம் கெட்டான். அப்புறம் என்ன பண்ணுவான்? வீட்டுக்கே வரமாட்டான். ராத்திரி 12 மணிக்கு வீட்டுக்கு வந்து ஏதோ இருக்குது சாப்பிட்டுட்டு வெடிகாலம் ஓடி போயிடுவான்.
அப்போது அவன் என்ன பண்ணுறான்? குடும்பம் கெட்டவன் பொண்டாட்டி சுகத்தை இழக்கிறான், பிள்ளைகள் சுகத்தை இழக்கிறான், பெற்றோர்கள் சுகத்தை இழக்கிறான், குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை இழக்கிறான். ஆக இந்த ரெண்டாம் கெட்டு போயிடுச்சுன்னா அப்போ ஏன் இதெல்லாம் வருதுடா அப்படின்னு பார்த்தா இதுக்கெல்லாம் மூல காரணம், மிக மிக முக்கிய காரணம் வருமானம். ஸோ வருமானம் வந்து நிறைய வந்துச்சுன்னா இந்த ரெண்டாம் இடத்திற்கு திரிகோணஸ்தானமான ஒன்பதாம் இடமான 10வது லக்னத்திற்கு 10ஆம் இடம், அதாவது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்திற்கு திரிகோணம் இடம். குடும்பஸ்தானத்திலிருந்து நீங்கள் எண்ணி வந்தீங்கன்னா 9ஆம் இடம் 10வது ஸ்தானம். அப்போ ஜீவனஸ்தானம். இந்த ஜீவனஸ்தானம் வந்து ரெண்டாம் இடத்துக்கு 9ஆம் இடமாக வருவதால் இந்த ரெண்டா திரிகோணமாகுது. ஆக நீ நிறைய சம்பாதிச்சிட்டேன்னு வச்சுக்க, வீட்டில் போட்டுடலாம். வீட்டில் போட்டுட்டுனா வீட்டில் இருக்கிற குடும்பஸ்தர் வந்து குதூகலமாக இருப்பாங்க. பத்தாக்குறை தானே பிரச்சனையே வருது. சொந்தக்காரன் வந்து தலையை சொல்லிக்கிறான்னா என்ன அர்த்தம்? காசுக்கு எதிர்பார்க்குறான்னு அர்த்தம். அப்போ குழந்தைங்க பள்ளிக்கூடம் போனோம், இந்த செலவு அந்த செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, போக்குவரத்து செலவு, பஸ் செலவு, இதெல்லாம் நடக்குதுன்னா அப்போ என்ன அர்த்தம்? செலவு வேணும், பணம் வேணும். அப்போ தனஸ்தானம், அதுக்கு தான் இந்த ரெண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், சேமிப்பு ஸ்தானம். அப்போது இதெல்லாம் வந்து நம்ம பண்ணணும்னா ஜீவனஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்கணும், வருமானம் இருக்கணும். அதாவது வருமானம் இல்லைன்னா இல்லானை இல்லாலும் வேண்டால் ஈண்டெடுத்த தாயும் வேண்டால் செல்லாது அவன் வாய் சொல் அப்படின்னான். ஏன்னா பணம் இல்லாதவனை பொண்டாட்டியும் மதிக்க மாட்டா, பெத்த தாயே மதிக்க மாட்டான். அப்படி இருக்கும்போது அவன் வாயிலிருந்து வரக்கூடிய சொல்ல எவனும் கேட்க மாட்டான், அவனுக்கு மதிப்பு மரியாதை இருக்காது. அப்போது பணம் வேணும், சம்பாதிக்கணும், உழைக்கணும். இப்போ நிறைய பேர் நான் இப்போ நிறைய படிச்சுட்டேன், எனக்கு இந்த வேலை தான் கிடைக்கணும், அந்த வேலை தான் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் இந்த காலத்தில் பிஇ வந்து தடிக்கு விழுந்தா பிஇயாக இருக்கான். நிறைய படிச்சுட்டுக்கிறாங்க பாவம். என்ன ஆனால் படிச்சுட்டேன்னு சொல்கிறாங்களே தவிர பட்டு ஜென்ரல் அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா கம்பீட் பண்ண முடியல அவங்களால. காம்படிட்டிவ் எக்ஸாமில் கிட்டேயே போக முடியல நிறைய பேரால். ஏன்? அப்போ நம்மளுடைய education standard is very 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 weak. அப்போது அந்த காலத்தில் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலே மொத்தம் ஒரு 7-8 இன்ஜினியரிங் காலேஜ் கூட கிடையாது. இந்த காலத்தில் எவ்வளோன்னு நீங்களே பார்த்துங்க. அப்போ இருந்த ஸ்டாண்டர்டு என்ன, இப்போ இருந்த ஸ்டாண்டர்டு என்ன? அப்போ இந்த ஸ்டாண்டர்டு குறையிறதுனால எல்லாம் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு சொன்னால் படிச்சிட்ட மாதிரி உண்மையான படிப்பு அது கிடையாது. உண்மையான படிப்பு வந்து எவன் சம்பாதிக்கிறானோ அவன் தான் படிச்சுவன்.
அதாவது படிக்கிறதுனுடைய அல்டிமேட் எய்ம் என்ன? சம்பாதிக்க தானே. இப்போ சாதா படிப்புனா இப்போ ஜோசியம் படிக்கிறேன், ஆன்மீகம் படிக்கிறேன், வேதம் படிக்கிறேன், சாஸ்திரம் படிக்கிறேன், திருவாசகம் படிக்கிறேன், இதெல்லாம் வந்து ஓகே, நோ ப்ராப்ளம், பயப்பட வேண்டியதில்லை. இது இந்த படிப்பில் வந்து பணம் வராது. ஆனால் இதில் நினச்சா இதில் பணம் வரும். இன்னைக்கு தேதியில் இதில் பணம் வர்றது தான் அதிகம். அது நிறைய பேருக்கு தெரியாது. இதை விட்டுட்டு பிஏ படிக்கிறேன், பிஎஸ்சி படிக்கிறேன், பிஇ படிக்கிறேன், எம்பிபிஎஸ் படிக்கிறேன்னு சொன்னால் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அதெல்லாம் அகடமிக் நாலேஜ். அந்த அகடமிக் கோர்சஸ் படிக்கும்போது நல்லா படித்தா தானே நீ அதில் ஷைன் ஆக முடியும். சும்மா நானும் போனேன், எங்கள் வீட்டுக்காரனும் கச்சேரிக்கு போனான்னு சொல்லிட்டு நீங்களும் போயிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு காலேஜ் போயிட்டு வந்தால் அரியர்ஸ்லாம் வச்சுன்னு அப்புறம் ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணியிருந்தா எவன் வேலை கொடுப்பான் சொல்லுங்கள்? அப்போ உனக்கு தெரிஞ்ச வேலை தான் நீ பார்க்கணும். அப்போ நீ வந்து வெறும் 10வது 12வது படிச்சேன்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கின்னு அதுக்கு தகுந்த வேலையை பார்த்தோன்னா கண்டிப்பாக ஷைன் ஆக முடியும், வாழ்க்கையிலே பெறுவோம். சரி, நம்ம வேறு ஏதோ டாபிக் போகிறோம். இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு சம்சாரம் கெட்டால் சந்நியாசம். அப்போ சம்சாரம் கெடுறதுக்கு வந்து குடும்பஸ்தானம் கெட்டுச்சுன்னாவே சன்னியாசம் பண்ணும். இப்போ கெட்டுன்னு வந்து பட்டணம் போன்னு சொன்னான். கெட்ட நீ உன் குடும்பம் கெட்டு போச்சா பட்டணம் ஓடு அப்படின்னா அந்த காலத்தில். இந்த காலத்தில் பட்டணம் போனாலும் பத்தாது, அதுக்கு மேலே போகணும். அப்போது குடும்பம் கெட்டவன் பட்டணம் போகிறான். இப்போ வந்து குடும்பம் கெட்டவன் பரதேசம் போகிறான். பரதேசம்னா என்ன? ஃபாரின். அப்போ குடும்பம் எங்கே கெட்டுச்சோ, குடும்பம் யாருக்கு கெட்டுச்சோ அவன்லாம் ஃபாரின் போனான்னா நிறைய சம்பாதிச்சு வந்துடுவான். அப்புறம் குடும்பம் செட்ரைட் ஆகும் மறுபடியும். இதான் ஒன்றும் இல்லை. ஆனால் தற்காலத்தில் குடும்பம் கெட்டவன் தான் ஃபாரினில் இருப்பான். அதுக்காக ஃபாரினில் இருக்கிறவங்களாம் நம்ம கெட்டவன் நம்ம சொல்ல முடியாது. சிலர் வந்து நல்ல குடும்பம் இருந்துக்கணும்னு போகிறான். சிலர் குடும்பத்தோடு போயிட்டானா பிரச்சனை கிடையாது. பொண்டாட்டி புள்ள குட்டியோடு போயிட்டானா நோ ப்ராப்ளம். தனியாக போயிட்டு கஷ்டப்பட்டு பாவம் சம்பாதிச்சு கொண்டாந்து வீட்டுக்கு கொடுத்து கொண்டு வரான் பாரு, அவன் கஷ்டம்தான், அவன் தான் கஷ்டம், வேற ஒன்றும் இல்லை. ஆக 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா 2ஆம் இடம் வந்து அருமையாக ஜம்முன்னு வேலை செய்யும். 2ஆம் இடம் அருமையாக வேலை செஞ்சிச்சுன்னா சேமிப்பு இருக்கும். அப்போ சேமிப்பு இருக்கணும்னா என்ன பண்ணணும்? 6ஆம் இடம் ஒழுங்காக இருக்கணும். செலவு 6ஆம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானம். அந்த ருண ரோக சத்துருஸ்தானம் 2ஆம் இடம் நல்லா நல்லா இருக்கணும்னா அதுக்கு 6ஆம் இடம், அதுக்கு 5ஆம் இடமான திரிகோணமான 6ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஆக இந்த 6ஆம் இடம் சரியில்லைன்னு வச்சுக்கோ, நீ எவ்வளோ சம்பாதிச்சாலும் பிரயோஜனம் இல்லை. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளம் போல இல்லாகி தோன்றா கெடும். அதாவது ஒரு கடல்ல போட்டால் கூட அளந்து போடணும்னு சொல்லுவான். அப்போ அளந்து போடாத அளவறிந்து வாழாதனுடைய வாழ்க்கை என்ன, இஷ்டத்துக்கு செலவு பண்ண, எதுக்கு எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும்னு எழுதி வைக்காதவனுடைய வாழ்க்கை இருக்கிற மாதிரி தோணும், அப்புறம் டமால்னு ஒன்றும் இல்லைன்னு முடிவாயிடும். இதை தான் வள்ளுவர் அன்னைக்கே சொன்னோம்.
ஸோ அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் பிளான் பண்ணணும். இந்த பிளானிங் இருக்கு பாருங்க, அந்த பிளானிங் இல்லாதான் நீ 10 ரூபாய் சம்பாதிச்சா அதுக்கு பிளான் பண்ணாதான் நீ 9 ரூபாய் செலவு பண்ணி 1 ரூபாயாவது மீட்டு சேவ் பண்ண முடியும். இந்த சேவிங்கே இல்லாமல் நீ கடன் வாங்கி வட்டி வாங்கி வட்டிக்கு வாங்கி என்ன சொல்லுவான், வட்டிக்கு வாங்கி அட்டிகை செஞ்சு அட்டிகை விற்று வட்டி கட்டின. அப்போ முதல்ல என்னாச்சு? கடன் ஆச்சு. இப்படி தான் மனுஷால் வந்து நிறைய பேர் வந்து நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனால் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருக்காங்க. நிம்மதி இல்லாமல் சன்னியாசி மாதிரி இருக்கான். இப்போ பணத்தோடு போனால் தானே பொண்டாட்டி சிரிப்பா. நீ கடனாங்காரனா போயிட்டு வட்டி கட்டணும், இந்த கட்டணும், அந்த கட்டணும், மூஞ்சி தூக்கி தொங்க வச்சுக்கின்னு நீ போனால், ஈவந்தோ நீ நிறைய சம்பாதிச்சாலும் வட்டிக்கே உன் பணம் போச்சுன்னா பொண்டாட்டி என்ன நினைப்பா? சிரிப்பாளா? சிரிக்க மாட்டான். அப்போ உனக்கு அந்த சந்தோஷம் கட்டு. அப்போ சந்தோஷம் கட்டாயிடுச்சுன்னா சந்நியாசம் வா வா வான்னு கூப்பிடுது, வேற ஒன்றும் கிடையாது. ஆக இந்த 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த திரிகோண ஸ்தானங்கள், இந்த திரிகோண ஸ்தானங்கள், இந்த முக்கோணம் அலர்ட் இருக்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதை நீ பார்க்கல நீ அவுட்டு. இதை பார்த்துட்டனா நீ அருமையான வாழ்க்கை வாழலாம். இப்போ அப்படி வாழ முடியலன்னா அப்போ பஞ்சத்துக்கு ஆண்டியா தான் போகணும். அப்போது ஆண்டியா வந்து கோமணம் கட்டின்னு நீ பாண்டியா போகிறேன்னா, அப்பா பொண்டாட்டி வேணாம், புள்ள குட்டி வேணாம், ஐயோ என்னால் தாங்க முடியல, நான் ஓடியே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போனேன்னா முடியுமா? ஓடி போக முடியாது. நீ 2, 6, 10 ஒழுங்கா இருந்துச்சுன்னா இல்லறத்திலிருந்தே நல்லறம் செய்ய முடியும். இது சரியில்லாமல் போகி உனக்கு 7ஆம் இடமும் ஒத்து போலன்னு போச்சு, 12ஆம் இடமும் கேவலப்பட்டுச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பா சொல்லாமல் சந்நியாசம் கொள். ஔவையார் சொன்னார், சற்றே ஏறுமாறாக இருப்பின். அவருங்கெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவ். அந்த சற்றே ஏறுமாறாக இருந்தாவே நீ போயிடுன்ட்டான். இப்போ போடா சனியன் வாடா சனியன்னு சொல்றான், எட்டி உதைக்கிறான். இப்படிலாம் இருக்கக்கூடிய வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கும்போது நீ சன்னியாசம் போனால் எல்லாருமே தான் சன்னியாசம் போகணும். இந்த காலத்துல போக முடியுமா? சன்னியாசிக்கு யார் சோறு போடுறாங்க? சன்னியாசிக்கு சம்சாரி தான் சோறு போடணும். சம்சாரியினுடைய கடமை வந்து சன்னியாசிங்களுக்கு சோறு போடுறதும் ஒரு கடமை. அதிதி தேவோ பவா, பிச்சைக்காரனா வரவன் தான் தேவன் குடும்பஸ்தனுக்கு. அப்போது அந்த பிச்சைக்காரனா இப்போ நம்ம போனோம்னா நமக்கு சோறு போடுறதுக்கு சம்சாரி இருந்தால் தானே, எல்லாமே சன்னியாசி ஆகிட்டா முடியுமா? ஆக சம்சாரத்தை நாம் சிறப்பாக வாழ்ந்து பேரின்ப நிலையை இல்லறத்தில் இருந்து கொண்டே அடையணும்னா நிறைய சம்பாதிக்கணும். இந்த நிறைய சம்பாதிக்கிறதுனா நிறைய நிறையன்றீங்களே, அது என்ன சார், அதுக்கு ஒரு லிமிட் இருக்கா அப்படின்னு கேட்டால் லிமிட்லாம் கிடையாது. அதுக்கு நீங்களே லிமிட் வச்சுக்கணும். என்ன லிமிட்னா, மனைவி எப்படி இருக்கணும்னா தன்னுடைய கணவனுடைய சம்பாத்தியத்துக்குள்ள வாழ பழகிக்கணும். மனைவியோட குவாலிட்டிஸ் எப்படி இருக்கணும், தன்னுடைய அதாவது மனைவி இந்த காலத்தில் 2 பேரும் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம், 2 பேர் சம்பளத்துக்குள்ள வாழ பழகிக்கணும். இந்த கணவன் என்ன பண்ணணும், மனைவினுடைய செலவை மீட் அவுட் பண்ற அளவுக்கு சம்பாதிக்கணும். இது நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிட்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போது பஞ்சத்துக்கு ஆண்டியாக நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் பரம்பரை ஆண்டியாக போகலாம். அந்த ஞான எண்ணங்கள் மனசுக்கு மேலோங்கி போய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோ. இப்போது பட்டினத்தார் மாதிரி நல்ல செல்வந்தராக இருந்து ஆண்டியாக போகிறாருன்னா அப்போ அவருக்கு வந்து 9ஆம் இடமும் 12ஆம் இடமும் ஸ்ட்ராங்காக இருக்கும். 9 பாக்கியம், 12 போக பாக்கியம். ஆக இந்த 9ஆம் இடமும் 12ஆம் இடமும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவன் பரம்பரை ஆண்டியாக வருவான். அதாவது ஃபுல் இன் அதர் வேர்ட்ஸ் 2 6 10னா நல்லா ஆயிடணும். அப்போவே அதாவது குடும்ப பிரச்சனை இருக்கக்கூடாது. இந்த குடும்ப பிரச்சனையை இல்லாத போகிறான் பாரு, அவன் தான் பரம்பரைக்கு ஆண்டி. அவனுடைய உள் மனது அவன் பிறக்கும் போதே அவன் ஆண்டியாக பிறப்பான். ஆண்டி எண்ணங்கள் வந்து மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த பஞ்சத்துக்கு விட்டா போதும்னு ஓடுறான் பாரு, அவனுக்கெல்லாம் இந்த 2 6 10 டேமேஜ் ஆகிருக்கும். இதுலேருந்து தப்பிக்கணும்னா ஒரு வழி, என்ன வழி? நல்ல ஞான குருவை தேடி பிடிச்சி அட்வைஸ் பிரகாரம் வாழ்க்கையை நடத்தணும்னா கண்டிப்பாக நடக்கும். வாழ்த்துக்கள். ஆக சம்சாரம் கெட்டால் சந்நியாசம் என்பது எல்லாராலையும் போக முடியாது. 2 6 10 கெட்டு, மனைவி ஸ்தானமான 7ஆம் இடமும் கெட்டு, 12ஆம் இடமான தாம்பத்தியமும் கெட்டு, 5ஆம் இடமான பிள்ளைகள் சுகமும் கெட்டு போயிருந்தா தான், அதாவது in other words in short we can say what we ஹாவ்னா, இந்த சம்சார பந்தங்கள்னு சொல்றான் பாரு. இந்த சம்சார பந்தம்னா சொத்து பந்தம்லாம் கிடையாது, உயிர் பந்தங்கள். இந்த உயிர் பந்தங்கள் இப்போ நம்மளை நம்பி இருக்குது பொண்டாட்டி, கெட்டு போகணும். அதாவது அவங்களே வந்து போடா சத்தான் சொல்லணும். பிள்ளைங்க நீ எனக்கு அப்பனா போடா சத்தான் அப்படின்னு சொல்லணும். அதாவது அந்த அளவுக்கு வெறுத்து போயிட்டானா அவன் தான் சன்னியாசம் போவான். ஏன்னா அவன் தான் காசு சம்பாதிக்காதவனாச்சா, சம்பாதிக்கணும்னு யாரும் பார்ப்பான். அப்போ 2, 6, 10 போயினோன்னு தான் இது மாதிரி ஆளுங்கள்லாம் உதாசீனப்படுத்துவார்கள். ஆக 5ஆம் இடம் உதாசீனப்படுத்தி 7ஆம் ஆதியும் உதாசீனப்படுத்தினால் 12ஆம் ஆதி வந்து சந்தோஷத்தை தர வல்லமை இருந்தால் அவன் சந்நியாசம் போக முடியும். சம்சாரம் கெட்டு சந்நியாசம் போன கதை அது. அன்புடையர், நமது Astro Bala Vellore சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் பெல் பட்டனையும் ஒரு கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். இந்த கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து மகிழவும். இது குறித்து மேற்கொண்டு ஆலோசனைகள் தங்களுக்கு தேவை ஏற்படின் கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய ஆலோசனைகளையும் ஃபீட்பேக்கையும் தருங்கள். நன்றி, வணக்கம்.